வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு அதிரடி தகவல், மகளிர் உரிமை தொகை ரூ. 1000த்தில் புதிய மாற்றம், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு புதிய அறிவிப்பான மகளிர் உரிமை தொகை அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இதனால் தமிழ்நாடு முழுக்க உள்ள குடும்ப தலைவிகள் மாதம் ரூபாய் 1000 வந்து பெற்றுட்டு வராங்க மகளிர் உரிமை தொகை மூலியமா. கடந்த ஆண்டு வந்து செப்டம்பர் மாதம் முதல் இந்த திட்டம் வந்து தொடங்கி வச்சது. இந்த திட்டத்தின் மூலியம் பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே பயனாளிகள் பயன்பெற்று வராங்க. இந்த திட்டத்தின் கீழே ஒரு ஒரு மாதமும் வந்து 15ஆம் தேதி வந்து குடும்ப தலைவியோட வங்கி கணக்கில் ஒரு 1000 வந்து செலுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய பயனாளிகள் சேர்க்க உள்ளதாக தகவல் வந்திருக்கு. அதுதான் இதில் வந்து லேட்டஸ்டான அப்டேட்டு. மகளிர் உரிமை தொகையில் புதுசாக வந்து ஆள் சேர்க்க போகிறாங்க. அதாவது முன்னாள் அரசு மற்றும் கார்ப்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகளும் மற்றும் புதிதாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களும் வந்து இந்த 1000 ரூபாய் வழங்குற திட்டத்தில் வந்து இணைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து உங்களோட புதிய ரேஷன் அட்டை, உங்களோட திருமண சான்றிதழ், ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, ஆதாரோட அட்டாச் பண்ண ஃபோன் நம்பர், இது அனைத்தும் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட இது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு பரிசீலனை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வருகின்ற ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் முதல் அனைத்து புதுசாக அப்ளை பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து 15ஆம் தேதி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.